காங்கிரஸ் திமுக இழுபறியாக இருக்கிறது. கூட்டணி இன்று நேற்று என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது பெவிக்காலை கொண்டு ஒட்ட பார்க்கிறார்கள். ஒட்டுமா அல்லது உரசலோடு இருப்பது என்ன ஆகும் என்பது வியப்பாக இருக்கிறது. நிச்சயமாக காங்கிரஸ் பிரிந்து போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. திமுக இப்படிப்பட்ட நிலையில்தான் அவர்கள் உரசலோடு இருக்கிறார்கள். மற்ற மற்ற கட்சிகளுக்கு எந்தெந்த இடங்கள் ஒதுக்குவது என்று அவர்கள் மிகுந்த குழப்பத்தில் இருக்கிறார்கள். கூட்டணி நிலைக்குமா, நீடிக்குமா, உடையுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதிகமான விளம்பரத்தை கொடுத்துவிட்டு விளம்பர மாடல் அரசு. எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஏற்கனவே குற்றம் சாட்டிவிட்டார். விளம்பர மாடல் அரசாக இந்த அரசு இருக்கிறது. 520 வாக்குறுதிகளை சொல்லி முழுமையாக நிறைவேற்றாத 420 அரசாங்கமாகத்தான் இந்த திமுகவின் அரசாங்கம் இருக்கிறது. 520 வாக்குறுதிகளை சொல்லி முழுமையாக நிறைவேற்றாத 420 அரசாங்கமாகத்தான் இந்த அரசாங்கம் இருக்கிறது என்பதை மக்கள் தெரிந்திருக்கிறார்கள். விரைவிலே வீட்டுக்கு போக போகிறது இந்த சர்க்கார்.
திமுக
கூடாது. சேப்பாக்கம் ஸ்டேடியம் என்பது கிரிக்கெட்டுக்காக அமைக்கப்படுகிற மைதானம். அது மடக்கு ஊதிக்காக அமைக்கப்படுகிற அதிகாரம், அதை இடமல்ல. ஆகவே இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அதே போல ராஜகண்ணப்பன் வந்து தேமுதிக ஒரு கட்சியே இல்லை, அந்த பக்கமும் பேசுறாங்க, இந்த பக்கமும் பேசுறாங்க, நம்ம கூட்டணி வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? அது பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
இல்லை, அது குறித்து பொதுச் செயலாளர் அறிவிப்பார்.
சார், இந்த தாவக்கினர் வந்து தூய்மை பணியாளர்கள் விசில்னா ஊதக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒலிபெருக்கி வந்து கொடுக்குறாங்க. எப்படி என்ன
இதை வந்து திமுக அச்சத்தில் இருக்கிறது, அவ்வளவுதான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி நாளுக்கு நாள் கிரேஸ்.
முடிகிற வரைக்கும் உட்கார்ந்து என்ன பேசுறாங்கன்னு கேட்டுட்டு போவோம். இறுதியாக முனைவர் அண்ணன் வைகையார் அவர்கள் இங்கே உரையாற்றுவார்.
முதல் மாவட்டம் நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டம். இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவிப்பதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக 3 தொகுதிகளிலும் முத்தான வெற்றியை முதல் செய்தியாக நாம் பெற இருக்கிறோம் என்கிற அரிய நிகழ்வுடைய முதல் தொடக்கம். இந்த தொடக்கம் காஞ்சிபுரம் மண்ணிலிருந்து தொடங்குகிறது. எப்படி திராவிட இயக்கத்தின் கொள்கை காஞ்சிபுரத்திலிருந்து சின்ன காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை தொடங்கி வைத்தாரோ, அதை போல அனைத்து எந்த பணியை கொடுத்தாலும் அந்த பணியை சீரோடும் சிறப்போடும் செவ்வையோடும் செழுமையோடும் ஆற்றலோடும் அதை வி. சோமசுந்தரம் அவர்களே, அவர் விதமாக கூட்டணி கட்சியினுடைய கொள்கைக்கு அங்கமாக இந்த படையை வெல்லக்கூடிய படை என்கிற ஆற்றல் கிண்டல் பேசினார்கள், கேலி பேசினார்கள். ஆனால் அவர்களோடு கூட்டணி அமைத்துக் கொண்டு மத்தியிலே அங்கம் வைத்தவர்கள் தான் திமுக. வேண்டுமென்றால் கூட்டணியுடைய கூட்டணி கூட்டத்தை நம்முடைய காஞ்சிபுரம் மண்ணிலே நடத்துவதாக ஆலோசித்திருக்கிறோம், உடனடியாக நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார். நான் வியந்து போனேன். நான் அருமை நண்பர் சோமசுந்தரம் அவர்கள். ஆக இது ஒரு நல்ல தொடக்கம். இந்த நல்ல தொடக்கம் என்று தொடங்கி இருக்கிறோம். காஞ்சிபுரமும் உத்தரமேரூரும் ஸ்ரீபெரும்புத்தூரும் நம்முடைய என்டிஏ கூட்டணியுடைய வெற்றிக்கான முதல் படிக்கட்டுகளாக அமையும். தமிழ்நாட்டின் முதல் வெற்றி செய்தியை 3 தொகுதிகளிலும் தட்டி பறிக்கும். அந்த அளவுக்கு வெற்றி கனியை என்டிஏ கூட்டணி பெறக்கூடிய அளவிற்கு களம் அமைக்கின்ற ஆற்றல் மிகுந்த மாவட்டம் தான் நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டம். இப்படிப்பட்ட நிலையிலே தடுமாறி போய் கொண்டிருக்கிறது, தடமாறி கொண்டிருக்கிறது திமுக சர்க்கார். கூட்டணியிலே காங்கிரசும் இன்னும் குழப்பம் இருக்கிறது. அவர்கள் இன்னும் கூட்டணி 70 நாட்களாக குழு அமைக்கலாம் என்று சொன்னார்கள். 70 நாட்களாக அவருடைய காங்கிரஸ் கட்சியுடைய மேலிட பொறுப்பாளர் ஜோடங்கர் சொல்கிறார், நாங்கள் கடிதம் கொடுத்து விட்டோம், இன்னும் ஸ்டாலின் குழுவே அமைக்கவில்லை என்று சொல்கிறார். அப்படி தடுமாறி கொண்டிருக்கிறது கூட்டணியிலே என்கிற குழப்பம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் திமுகவோடு இருக்குமா அல்லது வேறு பக்தித்த பிறகு பசித்து வந்த நண்பரை சரக்கு வாங்க வந்த வியாபாரியை போல மனநிலையில் தான் திமுக சர்க்கார் தடுமாறி போய் கொண்டிருக்கிறார். நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள் திமுக. ஆனால் இன்று டிஎன்பிசி தேர்வை ரத்து செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு இழிவாக இருக்கிறது. நான் என்று சொல்கிறேன், அறுதி என்று சொல்கிறேன், என்டிஏ கூட்டணி கட்சி காகம் கருடனாக முடியாது. குறுக்கு.